அகமதாபாத்தில் நேற்று நடந்த கொடூரமான கோரமான விபத்து பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது. ஒருவரை தவிர விமானத்தில் பயணித்த இருநூற்றி முப்பத்து இருநூற்றி இருபத்தி ஒன்பது பயணிகளும் இரண்டு விமானிகள் உட்பட பனிரெண்டு விமான பணியாளர்களும் முற்றாக எரிந்து கருகி சாம்பலாகி இருப்பது நெஞ்சை பதற வைக்கிறது. அவர்களை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்றே விளங்கவில்லை. இந்திய அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது. இதனை முழுமையாக விசாரித்து உண்மை நிலையை கண்டறிந்து இதுபோன்ற தொழில்நுட்ப கோளாறுகளால் நடைபெறும் விபத்துகள் இனி வருங்காலங்களில் நிகழாதவாறு தடுப்பதற்கு ஆவண செய்ய வேண்டும். டெல்லியிலிருந்து அகமதாபாத் சென்ற அந்த விமானம்தான் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்டிருக்கிறது. டெல்லியிலிருந்து அகமதாபாத் வந்தபோதே அந்த விமானத்தில் முறையாக எதுவும் இயங்கவில்லை என்ற புகார்கள் இப்போது வெளியாகி இருக்கின்றன. ஏசி வேலை செய்யவில்லை, இதர எலக்ட்ரானிக் சிஸ்டம் வேலை செய்யவில்லை என்றெல்லாம் இப்போது சில பயணிகள் அது குறித்து எழுதுகிறார்கள். டாடா நிறுவனம் ஒரு கோடி ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிறது. எத்தனை கோடிகளை கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது, இந்த இழப்பை சகித்து கொள்ள முடியாது. எனவே இந்திய ஒன்றிய அரசும் இந்த விமானிகள் உள்ளிட்ட விமான பணியாளர்களுக்கும் பயணிகளுக்கும் இன்னும் கூடுதலாக இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும். வாய்ப்புள்ள குடும்பத்தினர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் அரசு வேலைவாய்ப்பை வழங்க முன்வர வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
மருத்துவ குழு இந்த பேரணிக்காக மூன்று குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. முதலுதவி செய்வதற்கான தேவை எழுந்தால் அந்த மருத்துவ குழு அதை கவனித்துக் கொள்ளும். காவல்துறையினருக்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்குவதற்கு கட்சியிலிருந்து ஏறத்தாழ முந்நூறு பேர் தன்னார்வ பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வண்டியை நிறுத்தும் இடம், ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் வரக்கூடிய வண்டிகளுக்கு, நான்கு திசைகளிலிருந்தும் வரக்கூடிய வாகனங்களுக்கு எந்தெந்த பகுதிகளில் பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை காவல்துறையினர் முடிவு செய்து விடுதலை சிறுத்தைகளின் தன்னார்வ பணியாளர்களோடு இணைந்து அதை நெறிப்படுத்த இருக்கிறார்கள். அதற்கு இயக்கத் தோழர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.